நமஸ்காரம். அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. Idhu Namadhu Ulagam channel நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். எந்த ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும் இது நடக்குமா அது நடக்குமா என்று தவித்து கொண்டு காலத்தை தள்ளி கொண்டிருக்கக்கூடிய kannirasi அன்புள்ள நண்பர்களே, எதிர்வரக்கூடிய புரட்டாசி மாதம், குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 16 செப்டம்பர் 2024 ஈவினிங் 8 மணிக்கு திங்கட்கிழமை கும்பராசி சதுர்தசி திதியில் சதய நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய மாதம் நமக்கு எப்படி இருக்கும்? புரட்டாசி மாதம் நமக்கு லக்னத்திலேயே, அதாவது கன்னி ராசியிலேயே சூரியன், புதன், சுக்கிரன், கேது, இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இடம் பெயர்கிற பின்னாடி 12 இருந்த புதன் கொஞ்ச நாள் 3 நாள் இருந்துட்டு இங்கே வந்துடுறாரு. அடுத்தது 6ஆம் இடத்தில் சந்திரன் சனி, 7இல் ராகு, 9இல் குரு, 10இல் செவ்வாய் இருந்து நம்மை வழி நடத்துகிறார்கள். 3க்கும் 8க்கும் உடைய செவ்வாய் நமக்கு 10இல் அமைந்திருக்கிறார். லக்னத்துக்கு அதாவது புதன் நமக்கு கூடவே இருக்கார். லக்னாதிபதியாக, ராசி அதிபதியாக, கன்னியனுடைய அதிபதியாக உச்சம் பெற்று ஆட்சி பெற்று புதன் அமைந்திருக்கிறார். அதனால் முதல்ல நீங்கள் கவலைப்படாதீங்க, கவலையை நிறுத்துங்க. நல்லது நடக்கும் நிச்சயமாக. கொஞ்சம் காலதாமதமாகும், ஆனால் நிச்சயமாக நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு சுக்கிரன் போகும்போது, சுக்கிரன் இங்கே இருக்கச்சே முதல்ல ஒரு கொஞ்ச நாளைக்கு செலவினங்கள் அதிகமாக இருக்கும். 3, 4, 5 நாட்களுக்கு 20, 22 தேதிக்கு அப்புறமாக நிச்சயமாக, அதாவது செப்டம்பர் 20, 25 தேதிக்கு நாட்டு புரட்டாசி, அந்த சமயத்தில் நமக்கு மணி ஃப்ளோ நிச்சயமாக அதிகமாக இருக்கும். இரண்டாம் வீட்டுக்கு சுக்கிரன் போகும்போது அதாவது நமக்கு நல்லதொரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கக்கூடியவராக அமைந்திருப்பார். அதை எடுத்துட்டோம்னா பிஸ்னஸில் இருந்தவங்களுக்கு நிச்சயமாக ரோஹோன்னு இருக்கக்கூடிய சூழ்நிலை அமைந்திருக்கிறது. ஏழாம் இடத்தில் ராகுவும் நமக்கு கன்னியில் கேதுவும் இருக்கிறதுனால எப்பயும் கொஞ்சம் கணவன் மனைவிக்குள்ள சண்டை சச்சரவுகள் அதிகமாக இருக்கும். இருந்தாலுமே அதை நம்முடைய மனம் தள்ளி சரிச்சுன்னு போகும். ஏன்னா லக்னத்தில் புதன் இருக்கான், கன்னியில் புதன் இருக்கிறதுனால அதை எடுத்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய டைமும் நமக்கு வரும். அதனால் கொஞ்சம் நம்ம ஹார்ட்டால் சிந்திக்கிறத விட மனதால் சிந்திச்சோம்னா, மூளையால் சிந்திச்சோம்னா எந்த ஒரு எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய திறன் கொண்டவர்கள். அதை நாம் செய்து காட்டணும். அடுத்தது முக்கியமாக ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சுக்கிரன் அப்படிங்கிறதுனால செலவும் அதிகமாக இருக்கும், அதே சமயத்தில் வரவும் அதிகமாக இருக்கும். நாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சின்ன சின்ன வரவுகள் நமக்கு அதிகமாக இருக்கும். ஒரு பெரிய ப்ரொமோஷன் வரும்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நமக்கு 7, 8, 9 குரு இருந்தாலுமே அந்த குரு ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்குறார். அது செவ்வாயினுடைய வீடு. அதனால் நமக்கு உடல் உபாதைகளால் சில சில செலவுகள் வருவதற்கும், அந்த செலவுகளுக்காக நாம் எதிர்வரக்கூடிய லாபத்தை குறைத்து கொள்வதற்கும், அது எப்படி சார் இதுக்கும் அதுக்கு என்ன சார் சம்பந்தம் அப்படின்னா, இப்போ நம்ம வீடு மாறணும் அப்படின்னா 4ஆம் வீடு நமக்கு செவ்வாய் பார்வை இருக்குது.
நான்காம் வீட்டுக்கு யாராவது இப்போ குடுத்தனம் போகணும் அல்லது வீடு மாறணும் அப்படின்னு யாராவது நினச்சா கூட அதுக்கான சாத்தியக்கூறுகள் இருந்தாலுமே ஏதோ தள்ளி போயிட்டே இருக்குது சார், என்னன்னே தெரியல, போன மாதம் அப்படி தான் ஆச்சு, இந்த மாதம் அப்படி தான் ஆச்சு அப்படின்னு சின்ன சின்ன விஷயங்கள் தள்ளி போகக்கூடிய சாத்தியக்கூறுகள் தான் நமக்கு அதிகமாக இருக்குது கன்னிராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்ல, நமக்கு ஆறாம் இடத்தில் சந்திரனும் சனியும் ஒன்றா, சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கார். 5க்கும் 6க்கும் உடையவன் சனி தன்னுடைய சொந்த வீட்டில் உட்கார்ந்துருக்கார். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய மூன்றாம் இடத்தை 10ஆம் பார்வையாக பார்க்கிறார், நம்முடைய 12ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். அதை இந்த காரணங்களினால் சனியனுடைய பார்வை இருக்கிறதுனால இரும்பு சம்பந்தப்பட்டது, டூரிசம் சம்பந்தப்பட்டது, மூமெண்ட் சம்பந்தப்பட்டது, அதாவது சிறு தொழில் பெருத்தொழில் மூமெண்ட் செய்யக்கூடியவர்கள் அவர்களுக்கெல்லாம் அதிகமாக லாபத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கும். பேசிக்காக சொன்னோன்னா பேசிக்காகவே பணப்புழக்கம் நிறையா இருக்கும் சார். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பணப்புழக்கம் நிறையா இருக்கும். ஆனால் அதற்கேற்ற செலவினங்களும் நிறையா இருக்கும். அதை கொஞ்சம் நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா நிச்சயமாக மேன்மையை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். இன்னும் ஒன்று முக்கியமாக சொன்ன, இந்த கிரியேட்டிவிட்டி பண்ணுறவங்க இருக்கு இல்லையா, திடீர்னு நம்மளுக்கே ஒரு சிந்தனை வரும், இதை பண்ணி பார்த்தா என்ன, அதை பற்றி பண்ணி பார்த்தா என்ன. இந்த பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு டைவர்சிஃபிகேஷன், இந்த பிஸ்னஸ் இது வேற ஒரு பண்ணி பார்த்தா அந்த மாதிரி எண்ணங்கள் வரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. சாதாரணமாகவே கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ஏற்றத்தரும். அந்த மாதிரி ஒரு டைவர்ஷன், அந்த டைவர்ஷன் அதுக்கு மட்டும் இல்லை, வெளியூர் செல்வதற்கு அல்லது வீட்டை பிரிந்து இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஒரு நாள் 2 நாள் இருக்கலாம், ஒரு மாதம் இருக்கலாம். படிப்பதற்காக வெளிநாடு செல்லலாம், பிஸ்னஸுக்காக வெளிநாடு போகலாம். இதற்கான சாத்தியக்கூறுகள் அமைந்திருக்கிறது. ராகு 7இல் இருக்கிறதுனாலையும் கண்ணீரை மீனத்தில் ராகு இருக்கிறதுனாலே குருவினுடைய வீடு அந்த குரு 8 9 இருக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாமல் நமக்கு இந்த சில வீட்டுக்குள்ளேயே மிருகங்கள் வளர்ப்பாங்க இல்லையா, அதாவது ஆடு மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது அல்லது நாய் வளர்க்குறது, அப்படிப்பட்டவர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதன் மூலியமாக செலவினங்கள் நமக்கு வருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. வெளியில் யார்கிட்டயாவது போய் பேசச்சே ரொம்ப சாஃப்டாக பேசுங்க. எந்த இடத்துலையும் கொஞ்சம் நம்ம மேலே தப்பு இல்லை அப்படின்னா கூடமே ஏன் என் மேலே தப்பு இல்லைன்னு எகிரி விழ வேண்டாம். கொஞ்சம் சாஃப்டாக பேசுகிறது அப்படிங்கிறது நல்லது. எந்த இடத்திற்கு செல்லுமே ஆனாலும் கையில் கொஞ்சம் பைசா எடுத்துகிட்டு போங்க. கையில் வெறும் கார்டு, என்கிட்ட கார்டு இருக்குது, என்கிட்ட இது இருக்குது, ஜிபே இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு போயிடாதீங்க. ஐந்தாம் வீட்டில் 4க்கும் 5க்கும் உடையவனான சனி அப்படிங்கிறதுனால எந்த இடத்துலையும் நம்ம கிட்ட இந்த 50 பைசா, 1 ரூபா, 5 ரூபா, 2 ரூபா இந்த மாதிரி சில்லறை பைசாக்கள் நம்ம கையில் பர்சில் எப்பயும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த சனி நமக்கு ஹெல்ப் பண்ணுவார். எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் நாம் சோர்ந்து விடாமல் இருப்பதற்காக நிறைய வழிகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் 10ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கிறதுனால பிஸ்னஸில் போடுறவங்க கொஞ்சம் ரொம்ப யோசித்து போடுங்க. ஷேர்ஸில் போடுறவங்க ரொம்ப யோசித்து போடுங்க. அதே மாதிரி எஃப்டி ஆர்டி கட்டுறவங்களும் யோசித்து கட்டுங்க. அது நமக்கு வருவாய் தான் எஃப்டி ஆர்டி. இருந்தாலுமே திடீர்னு ஒரு 2 மாதம் கழிச்சு ஒரு செலவு வரும், ஆஹா இப்போ தான் போட்டோம் எஃப்டி, அதை உடச்சி எடுக்கணுமே அப்படின்னு சிந்திக்கக்கூடிய சூழ்நிலை வரும். அதனால் சிந்தித்து செயல்படுதல் என்பது மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் நம்முடைய குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் விட்டு விடாதீர்கள். நிச்சயமாக அவர்களை பூஜித்து வாருங்கள். பெருமாளை பூஜித்து வாருங்கள், அம்பாளை பூஜித்து வாருங்கள். மேன்மை நிச்சயமாக உண்டு. நன்றி, வணக்கம்.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.